ஒரு நிறைய ஒரு எஃபர்ட் போட்டு நிறைய நாலேஜுகளோட இருந்திருக்காங்க. இவர் ஒருத்தரை தவிர. ஏன்னு சொல்லுங்க, ஏன்னு சொல்லுங்க, சொல்லு. அட நானே சொல்லிக்க முடியுமா நாலேஜ் இருக்குதுன்ட்டு? நீங்க சொல்லணுங்கிறதுக்காக தான், சரியா? ஸோ அது மாதிரி இங்க இருக்கிற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய பெஸ்ட்டு கொடுத்து ப்ரூவ் பண்ணி தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. ஆக்சிஸ் இந்தியாவில் ஒரு எஃப்டியாகவும் விபியாகவும். ஸோ இவங்க எப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்க, இதுலேருந்து நம்ம என்னெல்லாம் நம்மளை மாற்றிக்கலாங்கிறத பார்ப்போம். ஆனால் next, they take the business seriously. நம்மளுக்கு இது வராததெல்லாம் பண்ணக்கூடாது, தமிழ்லேயே பேசுவோம். அவர்கள் வியாபாரத்தை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து பண்ணியிருப்பாங்களா? கரெக்டா? ரொம்ப சின்சியராக சீரியஸாக எடுத்து பண்ணியிருப்பாங்களா? இங்கே யாரெல்லாம் வந்து ஆக்சிஸ் இந்தியாவை சீரியஸாக எடுத்து பண்ணுறோம்? யாரெல்லாங்க? என்னங்க ஒரு 4-5 பேர் தான் கை தூக்குறீங்க. இல்லை எதுக்கு கை தூக்கிட்டு நம்ம வந்து மாட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை கை நான் சீரியஸாகவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஏம்மா சரி, ஓகேங்களா? யார் சீரியஸாக பண்ணிட்டு இருக்கோம்? சரி, சீரியஸாக பண்ணுறவங்களுக்கு நான் கேட்குறேன், சீரியஸ்ன்னா என்னங்க? சீரியஸ்னா என்ன? சரி, சீரியஸுங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எவ்வளோ பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் ஐசியூன்னு சொல்லிட்டு ஒரு வார்டு இருக்கும் தெரியுமா? ஐசியூன்னு இருக்கும் இல்லையா? அதில் இருந்த அனுபவம் யாருக்கு இருக்கு? ஓகேங்களா? இப்போ ஐசியூ வார்டில் இருக்கிற பேஷண்ட்டை அங்கே இருக்கிற நர்ஸுகளாகட்டும் டாக்டர்களாகட்டும் எப்படி பார்த்துப்பாங்க? எவ்ரி செகண்டு எவ்ரி மினிட்ஸு அவங்கள வந்து கண்ணுக்குள்ள இருக்கிற இமை மாதிரி பார்த்துப்பாங்க இல்லையா? ஸோ இன்னைக்கு வளர்ந்துருக்கிறவங்கெல்லாம் எப்படி இருந்திருக்காங்கன்னா ஆக்சிஸ் இந்தியாவை அந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு நம்மள நிறைய பேர் பிஸ்னஸ் எப்படி தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம்? இந்த ஒரு சில ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டு காலியாக இருக்குங்கிறதுக்காக பேஷண்ட்டை அனுப்ப மாட்டாங்க வெளியில. ஏன்னா நர்ஸுங்களுக்கு அவங்க வேலை செய்கிறவங்களுக்கு பேச்சு துணைக்காக அட இருந்துட்டு போமா 2 நாள், ஏன் அதுக்குள்ள அவசரப்படுறமா? இன்னைக்கு நிறைய பேர் பிஸ்னஸில் எப்படி பண்ணிட்டு இருக்கிறோன்னா அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப லேசியாக, ரொம்ப என்ன சொல்றது, அவ்வளோ இது. எதனால சொல்லுங்க, எதனால சொல்லுங்க, எதனால சொல்லுங்க? அட எனக்கு தெரியல, சொல்லுங்க. அப்படி இல்லை தங்கச்சி, ஆல்ரெடி நம்மளுக்கு இருக்கிற 100 கோடி ரூபாயே செலவு பண்ண முடியாம இருக்கு. இதுல ஆக்சிஸ் இந்தியாவில வாரம் 60,000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? கரெக்டா? இன்னொன்னு, நம்ம கேரண்டியா 100 வருஷம் வாழ போகிறோம். கரெக்டா? கேரண்டியா எத்தனை வருஷம் வாழ போகிறோம்? அந்த மிதப்புல நம்ம அப்படி இருக்கோம். சீரியஸாக இருக்கணுங்க. ஒரு விஷயம் எடுக்கிறோமா, அதில் நீங்கள் எந்த அளவுக்கு சின்சியராக சீரியஸாக இருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அடுத்த லெவல். ஓகேவா? ஆனால் நெக்ஸ்ட்டுங்க, speed is the key to success in biz. ஐயோ வாயிலடி வாயிலடி வாயிலடி. ஒரு வியாபாரத்தை வெற்றி அடைய வேணும்னா அதில் எப்படி இருக்கணுங்க?
வேகம் முக்கியம்.
வேகமாக இருக்கணும். எத்தனை பேருக்கு மோஃபராவே தெரியும்? மோஃபரா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மோஃபரா தெரியுமா? தெரியாது. தெரியாதுன்ட்டா வேலை முடிஞ்சிடும். எதுக்கு? சரி, எவ்வளோ பேர்த்துக்கு உசேன் போல்டு தெரியும்? நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. ஓகேவா? உசேன் போல்டு எந்த ஒலிம்பிக்கில் ரன்னிங் ரேஸில் கோல்டு மெடல் வாங்கினாரோ அதே ஒலிம்பிக்கில் தான் மோஃபராவும் கோல்டு மெடல் வாங்கியிருக்காரு. ஆனால் நிறைய பேர்த்துக்கு உசேன் போல்டு தெரியுது, மோஃபராவை தெரியல. காரணம் என்னன்னா, உசேன் போல்டு 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர்னு ஓடி தங்கப்பதக்கம் வாங்கினார். ஆனால் மோஃபரா 5000 மீட்டர், 10,000 மீட்டர்னு ஓடி வாங்கினார். நம்ம மக்கள் எப்படி தெரியுமா? நான் வந்து ஒரு 30-40 வருஷம் ஜாப்பு பண்ணுவேன், அதுக்கப்புறம் காரு வீடு வாசல்னு செட்டில் ஆவேன். 30-40 வருஷம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுவேன், அப்புறம் காரு வீடு வாசல்னு செட்டில் ஆவேன். ஆக்சிஸ் இந்தியாவில் வந்துட்டு நான் அரக்கிக்கிட்டே இருப்பேன். ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் செட்டில் ஆவேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் மக்கள் மைண்டில் வச்சுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? வேகம்னா எப்படி தெரியுமா இருக்கணும்? எப்படி இருக்கணுங்க வேகம்னா? சிறுத்தையெல்லாம் போய் போகணும். வேகம்னா எப்படி இருக்குன்னா கரப்பாம்பூச்சி மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? நீங்க பிடிக்கணும்னு நினைச்சாலே ஓடிடும். புரியுதுங்களா? அவ்வளோ அவேர்னஸ் இருக்கணும். ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்?
யானை மாதிரி இருக்கும்.
காரணம் என்ன? ஆல்ரெடி 100 கோடி ரூபாய் சொத்து இருக்கு, 100 வருஷம் வாழ போகிறோம். வேகம். Next next, always travel with successful people. நம்ம எப்பவுமே யார் கூட இருக்கணுங்க? வெற்றி அடைஞ்சவங்க கூட தான் இருக்கணும். நம்மளுக்கு இந்த பிஸ்னஸ்ல முதல் எதிரி யார் சொல்லுங்க?
நம்ம தான்.
யாருங்க? நம்மளையே நம்ம எதிரின்னு சொல்லிக்க முடியுமா? ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, நல்லவங்களா இருக்கீங்க, ரொம்ப நல்லவங்க. நம்மளே யாராவது நம்ம எதிரின்னு சொல்லிக்க முடியுமா சொல்லுங்க? நம்மளே நம்ம கெட்டவங்கன்னு சொல்லிக்க முடியுமா? முதல் எதிரி யாருன்னா, நம்மளை யார் இந்த பிஸ்னஸ்க்கு கூட்டிட்டு வந்தாங்களோ நம்ம அப்ளைன் தான் நம்மளுடைய முதல் எதிரி.
டடா.
சிரிக்கிறீங்க. இங்க இருக்கிற ஒருத்தரையாவது சொல்றேன் சார், என்னுடைய லைஃப்ல என்னுடைய அப்பா அம்மாவுக்கு அடுத்து நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரே ஜீவன் என்னுடைய அப்ளைன் தான் அப்படின்னு எவ்வளோ பேர்த்துக்கு அந்த அந்த உணர்வு இருக்கு. அப்ளைனை நம்மளால எப்படி தெரியுமா ட்ரீட் பண்றோம்? எப்படி தெரியுமா ட்ரீட் பண்றோம்? எந்த வேலையும் தப்பு கிடையாது, இருந்தாலும் சொல்கிறேன். நம்ம வீட்டில் ஒரு சில இந்த பாத்திரம் பண்டம் கழுவுறதுக்கு, துணி துவைச்சி போடுறதுக்கு, வீட்டை சுத்தம் பண்ணி கொடுக்கறதுக்கெல்லாம் ஒரு சிலரை வேலைக்கு வச்சுருப்போம் தெரியுமா? அந்த மாதிரி ட்ரீட் பண்ணுறோம். யார? அப்பா அம்மாவை விட நம்ம லைஃப்பில் நல்லா இருக்கணும்னு ஒரு ஜீவன். நல்லா இருக்கேன் இல்லைங்களா? எனக்கு வந்து பெருசாக படிப்பு இல்லை, 4வது படிச்சிடறேன். ஆனால் அந்த 4வது வரைக்குமே என்னுடைய மாஸ்டர் சுந்தரராஜன் அவருடைய பேர். அந்த மாஸ்டர் நினச்சாவே எனக்கு வந்து ஒரு விதமான பயம் கலந்த பக்தி வரும். புரியுதுங்களா? நான் பெருசாக படிக்கல, ஆனால் நான் படித்த வரைக்குமே அந்த மாஸ்டர்னாவே எனக்கு ஒரு பயம் இருக்கும். இன்றைக்கி வரைக்குங்க நான் ஒரு ஆக்சிஸ் இந்தியா எனக்கு ஒரு 5வது கம்பெனி. இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஒரு சில மகளிரெல்லாம் அப்ளைனாக இருக்காங்க. ஆக்சிஸ் இந்தியாவில் என்னுடைய அப்ளைன் வந்து அப்ளைனுக்கு எனக்கும் வயது பார்த்திங்கன்னா என்னை விட கிட்டத்தட்ட ஒரு 20 வயசு சின்ன பையன். ஆனால் என்றைக்குமே சரிங்க, என் அப்ளைன்னாவே எனக்கு கடவுள் மேலே நம்மளுக்கு எப்படி ஒரு பயம் இருக்கோ அந்த பயம் இருக்கும், பயங்கலந்த பக்தி இருக்கும். அப்ளைனை மீறி ஒரு வார்த்தை நான் பேச மாட்டேன். இன்றைக்கி நான் உருப்பட்டிருக்கேன்னா அதுக்கு ஒரே ரீசன் அப்ளைன் தான். அப்ளைனுங்கிறவங்க இங்கே ஸ்டேஜில் நிற்கிறவங்க தான் இல்லை, நீங்கள் ஒருத்தரை எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் அப்ளைன் தான். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ, நீங்கள் போய் கண்ணாடிக்கு முன்னாடி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கண்ணாடி யார் தெரிவாங்க? இந்த பிஸ்னஸில் நீங்கள் என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு பிரதிபலிக்கும். ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். உண்டை கலைப்பானை இல்லை இல்லை, ஓகே ஓகேவா? ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாராம். ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி சுனாமி புயல் இந்த சூழ்நிலையில் என்னாச்சு, அவருக்கு இருந்ததெல்லாம் வந்து போயிடுச்சு. கடைசியாக அவர்கிட்ட மிஞ்சினது என்ன அப்படின்னா எதுவுமே மிஞ்சலை. அப்போ அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு விரக்தியில் இருக்கும்போது அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு கழுதை ஒன்று சும்மா இருந்திருக்கு. உடனே இவர் ஒரு யோசனை வந்திருக்கு, சரி நம்மக்கிட்ட இப்போ எதுவுமே இல்லை, இந்த கழுதையும் சும்மா தான் இருக்குது, இதை கூட்டிகிட்டு போய் நம்ம ஏதாவது பண்ணி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த கழுதையை கூட்டிகிட்டு போயிட்டு டெய்லி அந்த கழுதையை வந்து நல்லா குளிப்பாட்டி ரெடி பண்ணி அந்த கழுதை மேலே ஒரு சாமி ஃபோட்டோ வச்சுட்டு ஒவ்வொரு வீட்டுக்காக போவாராம். போன உடனே என்ன ஆகும், அந்த ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் அவங்களால முடிஞ்சது பணம், அரிசி, பருப்பு, தானியம் இந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை வாங்கிட்டு வந்து டெய்லி இதே ஒரு ரொட்டீனாக வச்சுருக்காரு. இதை வச்சு அப்படியே ஓரளவுக்கு அப்படியே சர்வைவல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாரு. ஒரு நாள் அந்த அவருக்கு அந்த ஓனருக்கு, கழுதையோட ஓனருக்கு வந்து உடம்பு சரியில்லாம போச்சு.
ஓகேங்களா? அப்போ அந்த கழுதைக்கு வந்து ஒரு யோசனை வருது, என்னது நம்மனால தானே இவர் நல்லா இருக்கிறாரு, ஓகேவா, இன்னைக்கு என்ன பண்ணலாம், நம்ம மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம மட்டும் போகலாம்னு சொல்லிட்டு அந்த கழுதை போயிருக்கு. போனால் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி போய் நின்னும் போது அவங்க வந்து கையில் கிடைச்சதெல்லாம் எடுத்து அடிக்கிறாங்க. ஓகேவா? இது 4-5 வீட்டுக்கு போய் பார்த்துச்சு, எல்லாம் அடிக்கிறாங்க, வந்துடுச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்ட கேட்குது, அந்த அப்பா நீ உங்க கூட போனால் என்னை வந்து அடிக்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் என் கூட போனால் அடிக்கிறாங்க ஏன் அப்படின்ச்சா. ஏன்
அந்த சாமி போட்டோ இருக்கு, அதுக்கு தான் மதிப்பு.
அங்கே எனக்கோ உனக்கோ மரியாதை கிடையாது, உன் மேல இருந்த சாமி போட்டோவுக்கு தான் மரியாதை. ஓகேவா? எதுக்கு இதை சொல்கிறேன்? இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு மரியாதை கிடையாது.
இந்த சாமி.
என் அப்ளைன் கூட நான் எப்படி இருக்கிறேனோ அதை வச்சு தான் எனக்கு இங்கே மரியாதையே. 1000 ஒருத்தர் இல்லை, 1000 பேர் நம்மளை கைவிட்டு போகலாம். நம்மளுடைய டீமில் இருக்கிற நம்மளுடைய மக்கள் வந்து 1000 பேர் கைவிட்டு போகலாம். ஆனால் ஒரு அப்ளைன் கையை நம்ம பிடிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், டெஃபினட்டாக இன்னொரு 1000 கூட நம்மளால் உருவாக்க முடியும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், எப்பவுமே நீங்கள் எப்படி இருக்கணும்னா, யார் சக்ஸஸ் ஆகுறாங்களோ அவங்க கூடவே இருங்க. இங்கிலீஷில் ஒரு அழகான ஒரு பழமொழி இருக்குங்க, என்ன தெரியுங்களா? சக்ஸஸ் பிரிங் சக்ஸஸ்மா. நீங்கள் சக்ஸஸ் ஆகணும்னா ஆல்ரெடி சக்ஸஸ் ஆனவங்க கூட இருங்க. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அறிவாளி புத்திசாலி அப்படின்னு சொல்லுவாங்க. முட்டாளுன்னு ஒன்று இருக்குது, அந்த பக்கம் நம்ம போக வேணாம், சரியா? அறிவாளி புத்திசாலின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போது நான் எப்படி பார்ப்பேன்னா, என்னுடைய அப்ளைன் எல்லாம் நான் ஒரு அறிவாளியாக பார்ப்பேன். ஓகேங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய இடத்துல இருந்து விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து ஓகேங்களா நம்மளுக்கு வந்து கொடுப்பாங்க. புத்திசாலி நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க கூடவே இருந்துருவேன், அவங்க கூடவே இருந்துருவேன். அதனால என்ன நடக்கும்னா, இந்த நெல்லுக்கு போகிற தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் போனால் அதுவும் வளரும் இல்லையா? அந்த மாதிரி வளர்ந்தவங்க தான் நான். இதை வந்து சொல்கிறதுக்கு எனக்கு கூச்சமே இல்லை, கூச்சமே இல்லை. என்னைக்கு நம்ம வந்து எதுவும் தெரியாது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறோமோ அப்போ நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம். என்னைக்கு நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சுதுன்னு நினைக்கிறோமோ அன்னையிலேருந்து நம்மளுடைய லைஃபு காலியாக போகுதுன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருமே நிறைய நெகட்டிவாக இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய அப்ளைன் மட்டும்தான் நம்மளுக்கு பாசிட்டிவாக இருக்காங்க. ஸோ அவங்க கூடவே இருங்க தயவுசெய்து, அதான் விஷயம். ஆனால் next, rejection is part of the business. நிராகரிப்பு என்பது நம்மளுடைய பிஸ்னஸில் ஒரு பார்ட் இது. அதாவது இதை எப்படி சொல்கிறேன்னா, வெற்றிக்கு எல்லையே இல்லை.
ஓகேங்களா? வெற்றிக்கு இதுதான் வந்து முடிவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இங்கே நிறைய பேர் பிகினிங்கில் எப்படி வந்திருப்போம் அப்படின்னா, 10,000 ரூபாய் சம்பாதிச்சா போதும்னு வந்திருப்போம். வாரமோ இல்லை மாசமோ 10,000 ரூபாய் சம்பாதிச்சா போதும்னு வந்திருப்போம். 10,000 சம்பாதிச்சிட்டோம்னா போதும்னு விட்டுருமா? இல்லை இது வரைக்கும் வந்தால் போதும்னு விட்டுருமா? 10,000 என்ன பண்ணுவோம்? 20,000 வர்றதுக்கான முயற்சி எடுப்போம். 20,000 வந்தால் போதும்னு விட்டுருவோமா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஒரு ஐடி சீலிங், ஒரு ஐடி சீலிங் அடித்தா போதுமா? ஏன்னா மல்டிபிள் ஐடியில் வந்திருப்போம். ரெண்டாவது ஐடி சீலிங் நிறுத்தணும், மூணாவது ஐடி. அப்போது இந்த வியாபாரத்தில் நம்ம எது வரைக்கும் நம்ம வந்து ஓடிட்டே இருக்கணும் சொல்லுங்க? எது வரைக்கும் ஓடிட்டே இருக்கணும்? என்னங்க, எது வரைக்கும் ஓடணும்? நம்ம மூச்சு நிற்கிற வரைக்கும் ஓடணும். இப்போ நம்ம மூச்சு நிற்கிற வரைக்கும் ஓடியே தான் ஆகணும். இங்கே வந்து நம்மளுக்கு ரிலாக்ஸுங்கிறது கிடையாது. ஒரு டைம் வரைக்கும் இன்கம்மை ஃபோக்கஸ் பண்ணி ஓடுவீங்க, ஒரு டைமுக்கு அப்புறம் சொத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஓடுவீங்க. இப்போ நான் வரும்போது எப்படி இருந்தேன்? ஏதோ பிகினிங்கில் வந்து நெட்வொர்க் துறைக்குள்ளே வந்தோன்னா சாண்ட்ரோ கார் வாங்கியிருந்தேன். அதோட மதிப்பு வந்து அன்னைக்கு 1.5 லட்சம் ரூபாய். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்? 10 லட்ச ரூபா கார் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்? இப்போ 20 லட்ச ரூபா காரு. இப்போ எனக்கு என்னாச்சு? இந்த கார் போர் அடிச்சுட்டு அடுத்தது BMW வாங்கலாமா, பென்ஸ் வாங்கலாமா, ஆடி வாங்கலாமா? அடுத்தது என்ன ஆகும்? இன்னும் அடுத்து அடுத்து இப்படி போயிட்டே தான் இருப்போம். அப்போது அந்த அளவுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே யார் கூட இருக்கணும்? சக்ஸஸ்ஃபுல்லானவங்க கூட இருக்கணும். அதுக்கு நீங்கள் போகும்போது உங்களுக்கு நிறைய ரிஜெக்ஷன் எல்லாம் வரும். ரிஜெக்ஷன் அப்படிங்கிறது இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பகுதி அது, ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பிரிக்கவே முடியாது, ஓகேங்களா? ஸோ அது ஓகேங்களா? அதில் நம்ம பிஸ்னஸ்க்குன்னு ஒரு சில பாலிசி இருக்குது. நான் சொல்கிறது இன்சூரன்ஸ் பாலிசி சொல்ல, எல்லாத்துக்குமே ஒரு சில பாலிசி இருக்கு இல்லையா? அது மாதிரி நம்ம பிஸ்னஸ்க்குன்னு ஒரு சில பாலிசி இருக்குது. நெக்ஸ்ட், அது என்ன அப்படின்னா SW5. இந்த ஒரு 5 விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது SW5 அப்படிங்கிற ஒரு பாலிசி, இதை வந்து எல்லாருமே இதை கடந்து தான் ஆகணும். அதில் ஃபர்ஸ்ட் பாலிசி என்னன்னு பார்த்தலாமா? எஸ், ஃபர்ஸ்ட் பாலிசி என்னங்க? சம் will. சில பேர் இந்த பிஸ்னஸ்ல வருவாங்க. அவங்க ஏன் வருவாங்கன்னெல்லாம் தெரியாது. இப்போ இங்கே இருக்கிறவங்க இல்லையா, கிட்டத்தட்ட ஒரு 200 பீப்புள் பக்கம் இருக்கோம். இங்கே யாராவது ஒருத்தர், சார் எனக்கு இந்த ACCSYS axis அப்படிங்கிற பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு சார், நியூமராலஜி என்ன சொல்லுவாங்க, அதன்படி எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால தான் ஜாயின் பண்ணேன். யாராவது இருக்கீங்களா?
No sir.
Sir நம்மளுடைய எம்டி அண்ணனும் பாபு அண்ணனும் நல்ல அறிவு சார்ந்தவங்களா இருக்காங்க, தொலைநோக்கு பார்வையோடு இருக்காங்க, அதனால எனக்கு இந்த பிஸ்னஸ் பிடிச்சிச்சு சார், அதனால ஜாயின் பண்ணேன். இல்லையா சார்? நம்மளுடைய எஃப்டி பிபி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அன்பானவங்களா இருக்காங்க, அதனால ஜாயின் பண்ணேன். அதுவும் இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம்லயே எனக்கு வந்து இந்த ப்ரெசன்டேஷன் வந்து பக்காவாக புரிஞ்சுச்சு சார், 100% புரிஞ்சிச்சு, டவுட்டே இல்லை. யாராவது ஜாயின் பண்ணீங்க? தம்பி கை தூக்கிட்டுப்பா.
நான் இல்லை, நான் இல்லை. யாராவது ஜாயின் பண்ணீங்க? இல்லை. அப்புறம் எப்படி தாங்க ஜாயின் பண்ணீங்க?
அதான் சார் தெரில.
ஆ, என்னம்மா என்னம்மா? நான் ஏற்றுக்க மாட்டேன் தங்கச்சி. ஏன்னா இங்கே இருக்கிற 200 பேரில் நீங்கள் ஒருத்தர் தான் கை தூக்கிறீங்க. இதை நம்ம ஆவரேஜுக்கு எடுத்துகிட்டு வர முடியுமா? முடியாது. அப்போது மெஜாரிட்டி தான் நம்ம பார்க்கணும், கரெக்டாக? ஏன்னா நம்ம வந்து ஒரே டைமில் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்று நம்ம வந்து எந்திரன் ரஜினிகாந்தாக இருக்கணும், கிடையாது. இல்லைன்னா என்ன எப்படி இருக்கணும்? கடவுளாக இருக்கணும். கடவுளோட சாயலில் தான் படைக்கப்பட்டோம், ஆனால் கடவுள் கிடையாது. அப்போ புரிஞ்சிருக்காது. அப்போ எப்படி ஜாயின் பண்ணியிருப்போம் அப்படின்னா, என்னமா இங்கே எழுதி இருக்குது, ஜாயின் பண்ணீங்க. சீரியஸாக சொல்லுங்க, இங்கே எழுதி இருக்கு, அதனால ஜாயின் பண்ணீங்க, அவ்வளோதான். இதை போயிட்டு ரொம்பலாம் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணவே கூடாது. அந்த மாதிரி நம்ம டீமில் நிறைய பேர் வருவாங்க. ஒரு சில ஒரு கதை சொல்லவா?
Yes sir.
ஒரு இங்கிலாந்துலேருந்து ஒருத்தர், மேபி நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன், இங்கிலாந்துலேருந்து ஒரு பெரிய மனுஷன் நம்மளுடைய இந்தியாவுக்கு வந்திருக்காரு. நம்மளுடைய பாரம்பரியம் என்னன்னா, வருந்தவங்களுக்கு விருந்தோம்பல் கொடுக்கறது தான் நம்மளுடைய பாரம்பரியம், கரெக்டா? அப்போது அவர் வந்து ஒரு கார்டனில் உட்காந்துருக்காரு. அப்போ நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு எருமை மாடை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி நிறுத்தி அதுக்கு பால் பீச்சி எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க, ஐயா இந்த குடிங்க அப்படின்ட்டு. உடனே அந்த இங்கிலாந்துலேருந்து வந்த பெரிய மனுஷன், நோ நான் குடிக்க மாட்டேன் அப்படிங்கிறார். ஏங்க இதில் நிறைய புரோட்டீன் இருக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, குடிங்க அப்படின்னா, நோ வேணா ஒன்று பண்ணு, நீ இந்த எருமை மாடை எனக்கு கொடு, நான் இங்கிலாந்தில் கூட்டிகிட்டு போய் இதை செக் பண்ணிவிட்டு அப்புறமா சாப்பிட்றேன்னாரு. ஏங்க ஐயா அப்படின்னா, எருமை மாடு கருப்பாக இருக்குது, சாப்பிட்ற புல் பச்சையாக இருக்குது, பால் மட்டும் எப்படி வெள்ளையாக இருக்குது, ஆனாலும் நான் குடிக்க மாட்டேன்னாரா. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, ஒரு சில விஷயங்களை நீங்கள் லாஜிக்கெல்லாம் பார்க்கக்கூடாது. ஏன் ஜாயின் பண்ணாங்க அதெல்லாம் அங்கே நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? 2 பேரை ஜாயின் பண்ணி வச்சிருவாங்க. அந்த 2 பேரை ஜாயின் பண்ண வைக்கிறதுக்கே பல நாள், பல வாரம், பல மாதம் ஆகிடும். அதுக்கே நுரதள்ளிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த 2 பேரை பிடிச்சே தொங்கிட்டு இருப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஒருத்தர் ஜாயின் பண்ணி பிஸ்னஸ் பண்ணலன்னா பெருசாலாம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா அவர் தலையில் எழுதியிருக்கு, அவ்வளோதான். Some will. Next என்ன ரெண்டாவது பாலிசி, சம் ஓன்ட்டு. சிலர் வரவே மாட்டாங்க. நீங்கள் ஸ்வீட்டு கிலோ கணக்கில் வாங்கி போனாலும் சரி, தாம்பழத்தட்டில் பூ மாலை பழம் எல்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்து பிளான் கொடுத்தாலும் சரி, நீங்கள் அவர் முன்னாடி டிஸ்கோ டான்ஸ் ஆடினாலும் சரி, இப்படி தான் இருப்பாங்க. என்ன சொல்லு, நோ வர மாட்டேன்.
இதை பற்றி கவலையே படாதீங்க. அடுத்தது வர்றது ரொம்ப மோசமானவங்க. நெக்ஸ்ட் என்ன? ஸோ what, நீங்கள் போயிட்டு அப்படியே உணர்வு பொங்க பிளான் கொடுப்பீங்க. எப்படி கொடுப்பீங்க? அப்படியே உங்களுடைய எதிர்காலம், கனவு இதெல்லாம் திரட்டி அந்த ஆர்வத்தோட கொடுப்பீங்க. சார் இந்த பிஸ்னஸ் பண்ணால் நிறைய பணம் சம்பாதிக்கலாம் சார், அதனால் என்ன சார்? இந்த பிஸ்னஸ் பண்ணால் வந்து நீங்கள் காரு வாங்கலாம் சார், அதனால் என்ன சார்? இந்த பிஸ்னஸ் பண்ணால் வீடு கட்டலாம் சார், அதனால் என்ன? ரொம்ப கொடூரமாயிங்க. ஆனால் இவங்கெல்லாம் யார் தெரியுமா? யார் சொல்லுங்க? நம்மளுக்கு தேவைப்படுறவங்க. எதுக்கு? மதியம் சாப்பிட்டீங்களா? பிரியாணி நல்லா இருந்துச்சா? அதை பண்ணுறதுக்கு ஆள் வேணும்ல. பரோட்டா போடுறதுக்கு ஆள் வேணும்ல. நம்ம கார் வாங்கினா கார் ஓட்டுறதுக்கு ஆள் வேணும்ல. இப்போ நீங்கள் நல்லா சம்பாதிச்சிட்டீங்க, ஃபாரின் போகிறீங்க, நீங்களே எல்லாத்தையும் ரெடி பண்ணி பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு நீங்களே அனாதை மாதிரி ஃப்ளைட்டில் போய் ஏறினா நல்லாவா இருக்கும்? நம்மளை 10 பேர் வந்து வழி அனுப்பும்போது அவனை பார்த்துட்டு ஏய் வட்டா காமிக்கிறதுக்கு 10 பேர் வேணும்ல, அவன் தான் அவன். சரியா? அதனால் கவலையே படாதீங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டில் ஒர்க். நீங்கள் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருங்க. புரியுதுங்களா? நீங்கள் பாட்டுக்கு ஏங்க ஜாபுக்கு போனால் ஒர்க் பண்ணுறதுனால இல்லையா 30-40 வருஷம் அங்கே ஏதாவது வாழ்க்கை மாறும்னு எதிர்பார்க்குறோமா? இல்லை இல்லை. இந்த மாதம் 10,000 ரூபாய் சம்பாதிச்சா அடுத்து அந்த 10,000 11,000 12,000 எப்போ ஆகும்? அடுத்த மாதம் ஒரு மாதம் ஆகும்ல, ஒரு மாதம் ஆகும்ல, ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷம் ஆகும். 10% இன்க்ரிமெண்ட் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும். பிஸ்னஸ் தொடங்குறீங்க, ஓகே, நல்லா போகுது, ஜிஎஸ்டி போட்டி பொறாம எல்லாம் கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறீங்க. குறைஞ்சது 20-30 வருஷம் ஆகும்ல. இதுக்கு ஒரு 5 வருஷம் கடுமையாக உழைச்சா என்னங்க? 5 வருஷம், 5 வருஷம் உழைச்சிங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு லெவல்லேருந்து மேலே வந்துடுவீங்க. அதாவது உங்களுக்கு கடன் இருக்காது, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காரு, நல்ல வீடு, நல்ல நகை எல்லாமே கிடச்சிரும். 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் இது நீங்கள் வேணான்னு சொன்னாலும் பண்ணுங்க இங்கே. புரியுதுங்களா? ஸோ தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபிஃப்த்து பாலிசிங்க, சம்படி is waiting. நீங்கள் என்ன மாதிரி மக்களை எதிர்பார்க்குறீங்களோ நிச்சயமாக அவங்க வருவாங்க, நிச்சயமாக வருவாங்க. அது எப்படி கிடைப்பாங்க அப்படின்னா, நீங்கள் எடுக்கிற 2 பேர்லேயோ நீங்கள் உங்கள் டீமில் வர்ற 10 பேர்லையெல்லாம் கிடையாது. அவன் எங்கே இருந்து எப்படி யார் மூலியமா எந்த ரூபத்தில் எந்த ஜில்லாலேருந்து வருவாங்கன்னே தெரியாது, தெரியாது. இன்னைக்கு பிஸ்னஸை எடுத்து ஒரே வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வீக் என்னுடைய இன்கம் வந்து 82,000 ரூபாய், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னுடைய இன்கம் 40, கை தட்டாதீங்க. அதுக்கப்புறம் 40, 10, 5, 0 0 0 0 0 0 0, இன்கமே இல்லை. பல வாரம் இன்கமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் மக்கள் வராங்க, அவங்கள எடுத்து போட்டு பண்ணுறேன். டைமண்ட் டைரக்டர், பிரசிடென்ட் டைமண்ட் ஆகுறாங்க. திடீர்னு ஏதாவது ஒரு